பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம செல்வ செழிப்புடன் இருப்பதற்கான சில வழிமுறைகள், ரகசியங்கள் கூட சொல்லலாம், அது சொல்றேன். பொதுவா வெறும் தரையிலே அமர்ந்து சாப்பிடக்கூடாது. இன்னைக்கெல்லாம் வந்து டைனிங் டேபிள் வந்தாச்சு, எல்லாம் சேர்ல தான் உட்கார்ந்து சாப்பிட்றோம். இருந்தாலும் சில நேரத்தில் கல்யாணங்கள், ஒரு விசேஷங்கள் நடக்கும்போது கீழே தரையில் உட்கார்ந்து சாப்பிட வேண்டிய மாதிரி ஒரு சில இடங்கள்ல சூழ்நிலை வரும். அப்போ வந்து வெறும் தரையில் உட்காரக்கூடாது. கீழே ஒரு ஜமக்காலம் இல்லைன்னா பந்திப்பாய் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அது மேலே தான் உட்கார்ந்து நம்ம சாப்பிடணும். அதுவும் வடக்கு பார்த்து சாப்பிடக்கூடாது. மாலை 5 மணிக்கு மேலே தயிர் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் 5 மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாது. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் கூடாது. திங்கக்கிழமை காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள அந்த 1 ஹவர்ல தண்ணீர் முதல் எதுவும் நம்ம குடிக்கக்கூடாது. சனிக்கிழமை காலையில 6 மணி முதல் 7 மணிக்குள்ள சுத்தமான நல்லெண்ணெய் ஆண்கள் இடது காலிலும் பெண்கள் வலது காலிலும் தடவினால் பணம் வந்து கொண்டே இருக்கும். வியாபாரம் செய்யும் இடத்துல வந்து 5 முக ருத்ராட்சம் வைத்து பூஜித்தால் வியாபாரம் தொழில் வந்து அமோகமாக அமையும். வீட்டில் வந்து மல்லிகை செடி, வில்வம், துளசி வளர்க்க பெரும் செல்வம் ஏற்படும். தினமும் மல்லிகை பூவை பணம் வைக்கும் இடத்திலே மணி பர்ஸு இல்லைன்னா ஹேண்ட்பேக்கு இல்லை லாக்கரு இல்லை பீரா இல்லை கப்போர்டில் கேஷ் வைக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஒரு 4-5 மல்லிகைப்பூ வச்சிருந்தீங்க அப்படின்னா பணம் அதிகமாக வந்து சேரும். வீட்டின் வாசல் படியில நற்பவி என்று எழுதி வைத்தால் நன்மைகள் வந்து சேரும். அதே மாதிரி மயில் தொகையை வீட்டில் வைத்திருந்தாலும் பலவிதமான நன்மைகள் கூடி பெருகும். வீட்டில் பப்பாளி மரம், கருவேப்பிலை மரம்லாம் வளர்க்கக்கூடாது. பப்பாளி மரம் வந்து பெண்களையும் கருவேப்பிலை ஆண்களையும் பாதிப்படைய செய்யும். முட்கள் உள்ள செடியை வீட்டில் வளர்க்கக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஷோவுக்காக ராக்கரி இல்லைன்னா இந்த கத்தாழை இந்த மாதிரி செடியெல்லாம் ஒரு சின்ன ராக்கரி அமைச்சு அந்த கல்லில் நடுவில் இது மாதிரிலாம் வைப்பாங்க, இல்லை தொட்டிலே வைப்பாங்க. அதில் முள் உள்ள செடிகளை வைக்கக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். சில நட்சத்திரங்கள் வந்து ராஜயோகத்தை தரும். திருவாதிரை அன்னைக்கு சிவபெருமானை வணங்கிவிட்டு மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டால் பல வருடங்கள் தீராத நோயும் எளிதில் குணமாகும். திருவோணம் நட்சத்திர அன்னைக்கு விஷ்ணுவை துளசி மாலை போட்டு துவரம்பருப்பு பாயசம் வைத்து நிவேதனம் செய்து அதை தானம் செய்து வர நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். பிறரிடம் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் மிருகசீர்ஷ நட்சத்திர வரணிக்கு முருகரை வழிபட்டு பின்னால அந்த விஐபி இல்ல பிரபலத்திடம் சென்று கேட்டால் கட்டாயம் உதவி கிட்டும். கண் திருஷ்டி துன்பங்களிலிருந்து விடுபட எளிய பரிகாரம். மனித உடல் 9 சரீரங்களுடைய தொகுதியாகும். கோயில் கோபுரங்களில் உள்ள கலசங்கள் மனித உடலினுடைய தூல ரூபமாகும். எனவே 9 கலசங்களுக்கு குறையாமல் உள்ள கோயில் கோபுரங்களை தினந்தோறும் ஒரு 3 முறையாவது, அதாவது 3 நிமிஷமாவது கண்ணார தரிசித்து வழிபடுவதால் மனித சூட்சும சரீரங்கள் தூய்மை பெறும். இப்போ எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா 9 கலசங்கள் இருக்காது, 5 கலசம் இருக்கும், இல்லைன்னா 7 9 இருக்கும். அதில் கூடிய வரைக்கும் அந்த பெரிய கோயிலாக இருக்கக்கூடிய இதில் 9 கலசம் உள்ள கோயில் நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருந்தால் வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா 5 கலசம் உள்ள கோயில்லையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். மனித உடலுடைய நவத்வாரங்களுக்கு அதிபதியாக விளங்குபவர்கள் விநாயக பெருமானும் ஆஞ்சநேய மூர்த்தியும். அதனாலதான் மிகப்பெரிய சுயம்பு பிள்ளையாரான திருச்சி உச்சி பிள்ளையார் அருளக்கூடிய மலைக்கோட்டையை 9 முறை குறையாமல் கிரிவலம் வந்து வணங்குவதால் கண் திருஷ்டி குணமாகும். சார் அவ்வளவெல்லாம் நடக்க முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது முடியுங்க. முடியாதவங்க அட்லீஸ்ட்டு இது ஏதாவது ஆட்டோ இது மாதிரி வயதானவர்கள் எது எங்களால் பண்ண முடியாது, கால் வலி உள்ளவங்க இருக்கீங்கன்னா ஆட்டோலையாவது ஒரு ரவுண்ட் வந்துட்டு இருந்தீங்கன்னா சரியா இருக்கும். ராமபிரான் கைலை ஈசனை வழிபடுவதற்காக திருக்கைலையிலிருந்து சிவலிங்க மூர்த்தியை பெற்று வர ஆஞ்சநேயர் அனுப்பினார் இல்லையா? அந்த ஆஞ்சநேய மூர்த்தி கைலையிலே எம்பெருமானை லிங்க வடிவில பூஜித்து அதன் பின்னரே ராமேஸ்வரத்திற்கு சிவலிங்கத்தை கொண்டு வந்து சேர்த்தார். அதனால ஆஞ்சநேய மூர்த்தி கைலை ஈசனை வழிபடும் சித்திரத்தை அல்லது அந்த உருவப்படத்தை அல்ல ராமேஸ்வரத்தில் உள்ள விஸ்வநாத லிங்கமூர்த்தியை தொடர்ந்து வழிபடுவதால் கந்திருஷ்டி கோளாறுகள் நம்மை அண்டாது. நீங்க ராமேஸ்வரம் போகும்போது பண்ணாலும் சரி, இல்லை அந்த படத்தை வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணாலும் ஆஞ்சநேயர் கைலை சிவபெருமான லிங்க வடிவில் பூஜை பண்ணக்கூடிய படம் இல்லை அந்த சித்திரம், அந்த படம்ங்கிறது சித்திரம், ராமேஸ்வரத்தில் விஸ்வநாத லிங்கமூர்த்தி வழிபாடும் சித்திரம், இதை பண்ணீங்கனாலும் கந்திருஷ்டிகள் அண்டாது. பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும்போது கூட செவ்வாய் கிரகம் ஆட்சி உச்சமாக இருப்பவர்களுக்கு கண் திருஷ்டி அவ்வளோ வராது, துன்பங்கள் வராது. ஏன்னா முருக பக்தர்களும் கௌமார உபாசகர்களையும் திருஷ்டி துன்பங்களை அண்டவிடாது முருகப்பெருமான் காப்பாற்றுவார். அதனாலதான் முருகப்பெருமான் வச்சு இருக்கக்கூடிய மலை ஸ்தலங்கள், அது வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னம்னா நல்லது. பழனி மலை தூரமாக இருக்குது, பக்கத்திலேயே உங்கள் ஊருக்கு பக்கத்தில் சின்ன குன்று இருக்கும் இடத்துல எல்லாம் முருகன் தான் இருப்பார். அந்த குமரனை நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்கள் கண் திருஷ்டிக்கு ஒரு காப்பு ஸ்தலங்களாக சித்தர்களால் கூறப்படுகின்றது. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், சில பேர் குழந்தைகளுக்கு படிப்பில் கவனம் இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு படிப்பிலே கவனம் ஏற்படும். கணவன் மனைவி சில பேர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா இருவருக்கும் இடுப்பில் சிகப்பு நிற அரைஞான் கயிறு கட்டி கொண்டால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிணக்கு தீரும். உத்தியோகம் அல்லது தொழில் நல்ல முறையில் அமைய நீங்கள் யாரை குருவா ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த குருவுக்கு ஒரு மஞ்சள் வேஷ்டி துண்டு, குரு பெண்ணாக இருந்தால் மஞ்சள் சேலை மற்றும் ஒரு பாதரட்சை, இதை வந்து அவருக்கு தானமாக கொடுத்தா உங்களுக்கு வந்து நல்ல முறையில் தொழில் அமையும், இல்லை வேலை அமையும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி பரிகாரங்களை உங்களால் முடிந்த அளவு நீங்கள் கைப்பிடித்து கடைப்பிடித்து வந்தால் வீட்டிலே செல்வ வளம் பெருகும், மனம் நிம்மதியாகும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.